Finished!
இருக்குன்னு சொல்லி உங்ககிட்ட ஃபோன் பண்ணி ப்ரேயர் பண்ணேன் பிரதர்.
எப்போ போன மாசங்களா?
ஆ டிசம்பர்லப்பா, நான் அஞ்சு மாசம் ஆச்சு, நான் அஞ்சாவது மாசம் நடந்திருக்கு, டிசம்பர் மாசம்.
ஓ, சரி சரி சரி, டிசம்பர் மாசம்.
ஆஹ் சில ஆண்டவர் எனக்காக சில காரியங்களை வெளிப்படுத்தினா சொல்லி எனக்கு வெளிப்படுத்த சொன்னீங்க. அதுல இருந்து எனக்கு அந்த பிரச்சனையில தற்கொலை எண்ணங்கள்லாம் கிடையாது.
ம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் கர்த்தருடைய கண்கள் அழகான கண்கள். அவருடைய கண்கள் பரிசுத்தமுள்ள கண்கள், தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்கள். அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போன்ற கண்கள். அது மட்டுமல்ல, அவருடைய கண்கள் மனதுருக்கமுள்ள கண்கள். நமக்கு நன்மை செய்யும்படி அவருடைய கண்கள் எப்பொழுதும் நம்மை உற்று கவனித்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட கண்களையுடைய கர்த்தரிடத்தில் நமக்கு தயவு கிடைக்குமானால் நாம் எவ்வளவு பாக்கியவான்களாக இருப்போம். இந்த உலகத்திலே பலவிதமான ஜனங்கள் உண்டு. அவர்கள் பலவிதமான கண்களோடும் பலவிதமான நோக்கத்தோடும் நம்மை பார்ப்பதுண்டு. சிலர் நம்மை பார்க்கும்போது பொறாமையான கண்களோடு, வன் கண்களோடு, தீமையான கண்களோடு பார்ப்பார்கள். அதே நேரத்தில் நம்முடைய தேசத்திலே அந்த தீங்கான கண்கள் தங்களை எந்த விதத்திலும் பாதித்துவிடக்கூடாது என்பதற்காக மக்கள் தவறான நம்பிக்கைகளுடன் சில வழிமுறைகளை பின்பற்றுவது உண்டு. உதாரணமாக, ஒரு அழகான குழந்தை பிறந்தது என்றால் அந்த குழந்தையை யாராவது கண் வைத்து திருஷ்டி பட்டுவிடக்கூடாது என்பதற்காக கருப்பு மையினால் அந்த குழந்தையின் கன்னத்தில் ஒரு புள்ளியை வைப்பார்கள். அந்த கருப்பு புள்ளி எல்லா தீங்கான கண்களிலிருந்தும் பிள்ளையை பாதுகாக்கும் என்பது அவர்களுடைய தவறான நம்பிக்கை. அதுபோல சிலர் ஒரு அழகான வீட்டை கட்டும்போது அந்த வீட்டை பார்த்து பொறாமைப்படுகிற கண்களால் எந்த தீங்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு பெரிய பூசணிக்காயை கொண்டு வந்து அதில் கொடூரமான ஒரு ஓவியத்தை வரைந்து வீட்டின் முன்வாசலிலே தொங்க விடுவார்கள். இப்படி ஜனங்கள் பல தவறான காரியங்களை செய்கிறதை நாம் காண முடிகிறது. அது மட்டுமல்ல, சில கண்கள் குற்றம் கண்டுபிடிக்கிறதாயும் தண்டிக்கிறதாயும் இருக்கின்றன.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆயிரம் நலமான காரியங்கள் இருந்தாலும் அவர்கள் ஏதாவது குறையைத்தான் கண்டுபிடித்து சுட்டி காட்டுவார்கள். குற்றப்படுத்துகிற மற்றும் குறை கண்டுபிடிக்கிற கண்கள் மட்டுமல்லாமல் எரிச்சலின் கண்களும் பழிதீர்க்க வேண்டும் என்கிற மனதையுடைய பொல்லாத கண்களும் உலகத்தில் உண்டு. இப்படிப்பட்ட கண்கள் நிறைந்த உலகத்தில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இவையல்லாமல் நமக்கு இன்னும் ஒரு எதிராளி உண்டு. அவன்தான் சாத்தான். அவனுடைய கண்களும் எரிச்சலுள்ள கண்கள்தான். நமக்கு தீங்கு செய்யும்படி, நம்மை விழச் செய்யும்படி, நம்முடைய ஆஸ்தியை திருடும்படி அவன் வருகிறான். வேதம் சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் அவன் வரான். பிரியமானவர்களே, யோபு ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்ந்த நிலையில் இருக்கும்போது சாத்தான் அவனை கண்டதாக வேதத்தில் வாசிக்கிறோம். ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயா? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாங்குக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். அதற்கு சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, யோபு விருதாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான்? நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கையின் கிரியைகளை ஆசீர்வதித்தீர். அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டானவைகளை எல்லாம் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூசிக்கானோ பாரும் என்றான். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட தீய கண்கள் நமக்கு விரோதமாய் செயல்படுவது உண்மைதான். ஆனால் அவற்றின் மத்தியிலே தேவாதி தேவன் தமது கண்களை நம்மீது வைக்கிறார். அவர் நீதிமான்கள் மேல் தம்முடைய கண்களை வைக்கிறார். நீதிமான் என்று சொல்லும்போது மிகவும் நீதியாக, பரிசுத்தமாக, எந்த குற்றமும் இல்லாதவர்கள் மேல் மட்டுமே கர்த்தர் தம்முடைய கண்களை வைப்பாரோ? ஐயோ, நான் பாவியாயிற்றே, குறை உள்ளவனாயிற்றே, கர்த்தர் தம்முடைய கண்களை என் மீது வைப்பாரா என்று நாம் தயங்கக்கூடும்.
நாம் குறைவுள்ளவர்கள்தான் பிரியமானவர்களே. நம்முடைய வாழ்க்கையில் சில குற்றங்கள் வருவதும் உண்மைதான். ஒருவனும் நீதியுள்ளவன் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. அதே நேரத்தில் நம்மை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் ஒருவர் உண்டு. நாம் அவரை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது தம்முடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை அவர் முற்றுமுடிய கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமுள்ளவர்களாய் நீதிமான்களாய் மாற்றி விடுகிறார். இதுதான் ஒரு நீதிமானுடைய வாழ்க்கையின் துவக்கம். இப்படித்தான் ஒரு நீதிமான் உருவாக்கப்படுகிறார். வேதம் சொல்லுகிறது, அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். பிரியமானவர்களே, உங்களை நீதிமானாய் மாற்றின தேவன் உங்கள் மீது தம்முடைய கண்களை வைக்கிறது மாத்திரமல்லாமல் உங்களுடைய ஒவ்வொருவருடைய கூக்குரலையும் கேட்பதற்காக தன்னுடைய செவிகளையும் திறந்தவைகளாய் வைத்திருக்கிறார். உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் தந்து அற்புதத்தை செய்து உங்களை திருப்தியாக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய கண்கள் நீதிமான் மேல் நோக்கமாயிருக்கிறது. இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, கிறிஸ்து இயேசுவின் கண்கள் உங்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. அவருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. தன்னை தேடுகிற மனுப்புத்திரன் உண்டோ என்று சொல்லி உற்று நோக்கும் கண்கள் நம் தேவனுடைய கண்கள். இந்த அதிகாலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்க இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மேல் என் கிறிஸ்து இயேசுவின் கண்கள் பதியப்பட்டிருக்கிறது. உங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் இந்த காலை வேளையிலே இதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள்? ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட பொறாமையின் கண், எரிச்சலின் கண்கள், கோபத்தின் கண்கள் நமக்கு எதிராக எழும்பினாலும் நம்மை அழிக்கும்படி பழிதீர்க்கும்படி பொல்லாத பிசாசின் கண்கள் நம்ம மேல் வைத்தாலும் நமக்கென்று ஒரு கண் இருக்கிறது, நம்மை உற்று நோக்க, நமக்கு மனம் இறங்க, நம்மை நேசிக்கிற, நம்மேல் பரிதபிக்கிற, நமக்காக சத்ருவை எதிர்த்து நிற்க, பிசாசை நம்மை விட்டு துரத்த நமக்கென்று ஒரு கண் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறதா. அதுதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கண்கள், அந்த அழகான கண்கள். இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அது உற்று நோக்குகிறது. அந்த இரக்கமுள்ள கண்கள், மனதுருகி அற்புதங்களை செய்யும் கண்கள் இந்த காலை வேளையில் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற உங்களை உற்று நோக்கட்டும். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் மனதுருக்கமும் உள்ள எங்கள் அப்பா பிதாவே, உயர்ந்தவரே, மகா பெரியவரே, உன்னதரே, வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதப்படி. பூமி எங்கும் உம்முடைய மகிமையினால் நீர் நிரப்பி வைத்திருக்கிறீர் அப்பா. எஸ்டர்டே உமக்கு ஒப்பானவர் யார்? உன்னதமான இந்த தேவனுக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. இந்த காலை வேளையிலும் தியானித்த வார்த்தையின்படி உம்முடைய அழகுள்ள கண்கள் எங்களை உற்று நோக்கட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. எல்லா தீமையான கண்களுக்கும் எங்களை விலக்கி பாதுகாக்க, எங்களை பாதுகாக்க, எங்களை நேசிக்க ஒரு கண்கள் உண்டே. அந்த கண்கள் எங்களை காணட்டும். எஸ்டர்டே வனாந்திரத்தில் தவித்து நின்ற ஆகாரை கண்ட கண்கள். எஸ்டர்டே ஆகாரே உனக்கு என்னவாயிற்று? பிள்ளையின் அழுகுரலை நான் கண்டேன் என்று சொன்னவர் உன்னை காண்கின்ற தேவன் என்று சொன்னீங்கப்பா. இந்த காலை வேளையிலும் சுவாமி உம்முடைய அழகான கண்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உற்று நோக்குவதற்காக நன்றி. உம்முடைய பிரசன்னம் இந்த காலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் அப்பா. ஒரு தெய்வீக மகிமை இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுதே உண்டாகட்டும். தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் சுவாமி. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாய் உம்மை தேடுகிற, உம்மை நோக்கி பார்க்கிற யாவருக்கும் நீர் விடுதலை கொடுக்க ஆவலாய் நிற்கிறீர். நான் விசுவாசிக்கிறேன் ராஜா. என்னோடு சேர்ந்து விசுவாசித்து உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களும் பிரகாசிக்கணும். இந்த நாள் அற்புதமான நாளாக, அதிசயமான நாளாக, அமராஜா இயேசுவே உம்மை காண்கின்ற நாளாக எஸ்டர்டே மாறட்டும் ராஜா, மாறட்டும் சுவாமி. உண்மையாய் உம்மை தேடுகிறவர்களுக்கு நீர் வெளிப்படுகிறீர். அவருடைய கண்களுக்கு நீர் புலப்படுகிறீர் அப்பா. இனி பிள்ளைகளின் கண்களிலே தீமையான காரியங்கள் வெளிப்படக்கூடாது. சத்துருவின் கிரியைகள் வெளிப்படக்கூடாது. பயமுறுத்தும் ஆவிகள் வெளிப்படக்கூடாது. என் கிறிஸ்து இயேசு நீங்க வெளிப்படணும் அப்பா. உம்மை முகமுகமாய் தரிசிக்கட்டும். உம்மை தம்முடைய பிள்ளைகள் காண என் இயேசு நீர் கிருபை பாராட்டுவீராக. என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தேவ மகிமை அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பி கொண்டிருப்பதற்காக நன்றி. உன்னதத்திலிருந்து ஒரு பலன் இந்த நேரத்தில் இறங்கட்டும் அப்பா. எஸ் டாடி, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாயிருக்கிற எங்கள் தேவனே, இந்த காலை வேளையில என் தேவநீர் இறங்குவீராக. மனம் உருகுவீராக. மனதுருகி அற்புதத்தை நீர் செய்வீராக. கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்க்கிற எத்தனையோ சகோதரர்கள் சகோதரிகள் உண்டு. இந்த காலை வேளையிலும் அப்பா இயேசுவே, இந்த நாள் எப்படிப்பட்டதோ, ஐயோ இந்த நாளிலே நான் கடன் கொடுக்க வேண்டும், இந்த நாளிலே இந்த மனுஷன் இப்படி பேசி விடுவார்கள், இந்த நாளிலே என் பிள்ளைக்கு கெடு கொடுத்திருக்கிறான். இந்த நாளிலே வியாதியிலிருந்து நான் பிழைப்பேனோ என்கிற பயம், இந்த நாள் எப்படி இருக்குமோ என்று சொல்லி வேதனையோடு உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் என் கிறிஸ்து இயேசு நீர் ஆறுதலாய், அற்புதம் செய்கிறவராய், அதிசயத்தை காண்பிக்கிறவராய், மகத்துவமுள்ள தேவனாய், வல்லவராய் இந்த காலை வேளையிலே நீர் இறங்குவீராக ராஜா. அமராஜா இயேசுவே, பிள்ளைகளின் முகத்தில் உள்ள கண்ணீரை என் இயேசு நீர் துடைக்கணும் சுவாமி. ஜெபங்களை கேட்கிறவரே, அமராஜ பக்தன் சொல்லுகிறானே, எங்கள் ஜெபங்களை கேட்கிறவர். அநாதி கதவுகளை உயருங்கள், மகிமையின் ராஜா இப்பொழுது உட்பிரவேசிக்கிறாராம். அவர் மகத்துவம் உள்ளவர், ராஜரீகம் பண்ணுகிறவர். அவரே அல்பாவும் ஒமேகாவும் ஆனவர், ஆதியும் அந்தமுமானவர், தொடக்கமும் முடிவுமானவர், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர். நெருக்கத்திலிருந்து அவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது பதில் கொடுக்கிறவர். மனுஷன் பதில் கொடுக்காமல் அவன் ஓடிவிடுகிறான். ஆனால் என் தேவன் எப்பொழுதும் பதில் கொடுக்கிறவர். எந்த நெருக்கத்தில் இருந்தாலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பொழுது நீர் அந்த இடத்தில் இறங்கவே இறங்கி அவர்களை விடுவிக்கிறீர், ஆசீர்வதிக்கிறீர், பலப்படுத்துகிறீர், வழி நடத்துகிறீர். அமராஜா இயேசப்பா, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறவரா, திக்கற்றவர்களின் ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் கேட்கிறவர், அமர்ந்திருந்து எங்கள் ஜெபத்தை கேட்கும் தேவன். எஸ் டாடி, திக்கற்றவர்கள் பிள்ளைகள் இந்த நேரத்தில் ஐயோ நான் தனிமையாக இருக்கிறேன், எனக்கென்று யாருமே இல்லை, நான் கைவிடப்பட்டவளாக இருக்கிறேன், கைவிடப்பட்டவனாக இருக்கிறேன், எனக்கென்று யாருமே இல்லை என்று அங்கலாய்த்து நிற்கிற சகோதரி, என் கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிறார். நீ திக்கற்றவள் அல்ல, நான் உன்னை திக்கற்றவளாய் விடேன். உன் விண்ணப்பத்தை நான் கேட்கிறேன், உன்னை நான் கட்டுவேன். Thank you Holy Spirit. பரிசுத்த ஆவியானவரே, செம்மையானவர்களின் ஜெபத்தில் நீர் பிரியப்படுகிறவர், நீதிமான்களின் ஜெபத்தை கேட்கிறவர். ஆண்டவரே, நீர் சமீபத்திற்கு மாத்திரமல்ல தூரத்துக்கும் தேவனாக இருக்கிறீர். இந்த நேரத்தில் அப்பா, ஒருவேளை தங்கள் குடும்பங்களுக்காக, தங்கள் பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு யார் இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் கண்ணீரெல்லாம் துடைக்கப்படட்டும், இருதயத்தின் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னீங்கப்பா. இந்த நாள் காலை வேளையிலும் ராஜா, இந்த ஜெபத்துல இணைந்து உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் என் இயேசு நீர் அற்புதத்தை செய்யணும், அதிசயத்தை காண பண்ணணும் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட சூழ்நிலையில அப்பா சிக்கி தவித்தாலும் என் தேவநீர் ஆறுதலாய் இறங்கணும். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, என் ஆண்டவர் நீர் இறங்கவே இறங்குவீரப்பா. பக்தன் சொல்லுகிறான், நான் பாதாளத்தில் படுக்கையை போட்டாலும் உம்முடைய கரம் அங்கேயும் வந்து என்னை பற்றி பிடிக்கும். நான் பூமியின் கடையாந்தரத்துக்கு போனாலும் அங்கேயும் நீர் இருக்கிறீர். வானத்தின் எல்லைகளுக்கு உயரத்துக்கு நான் செட்டைகள் அடித்து பறந்தாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். உம்முடைய கண்களுக்கு மறைவாக நான் எங்கே போவேன்? அந்த கண்கள் பூமி எங்கும் உலாவுகிற கண்கள், அண்ட சராசத்திலும் உலாவுகிற கண்கள். அது அவருடைய கண்களுக்கு மறைவாக ஒன்றுமே இல்லை. அப்பா, ஜெபிக்கிற பிள்ளைகளின் சூழ்நிலைகளை என் ஆண்டவர் நீர் அறிவீர். அமராஜா இயேசுவே, விண்ணப்பங்களை கேட்டு அதற்கேற்ற பதிலை என் கிறிஸ்து இயேசு நீர் தருவீராக. திருமண தடையில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். எஸ், ஒரு சகோதரி தன் பிள்ளைக்காக, உங்களுடைய மூத்த மகளுக்காக நீங்க ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்க. திருமண தடை, கர்த்தர் இயேசு சொல்லுகிறார், திருமண தடையை நான் நீக்கி போடுகிறேன். ஏற்ற துணையை நான் உன் மகளுக்கு கொடுக்கிறேன். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. எஸ்டர்டே கற்பத்தின் கனியை உண்டாக்குகிற என் ஆண்டவர், மலடியை பிள்ளைத்தாட்சியாய் மாற்றுகிற என் ஆண்டவர் அப்பா, நீங்க இந்த நேரத்திலும் சுவாமி கற்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற உடைய பிள்ளைகளுக்கு நீர் அதிசயத்தை நீர் செய்வீராக. இப்பொழுதே என் கிறிஸ்து இயேசுவின் கரம் வந்து அமரட்டும். பரிசுத்த ஆவியானவருடைய அந்த பலன், உன்னதத்திலிருந்து வரக்கூடிய அந்த பலன் இப்பொழுதே அப்பா பிள்ளைகள் மேல் அசைவாடட்டும் அப்பா. கற்பத்தின் கனிக்காக வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் என் தேவ ஆவியானவர் நீர் அசைவாடுவீராக. கற்ப பைகள் திறக்கட்டும், கற்ப பைகள் பலப்படட்டும், கற்பத்தில் காணக்கூடிய கட்டிகள் எல்லாம் மறைந்து போகட்டும். ஹாலில் நீர்க்கட்டிகள் எல்லாம் விலகி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். சபிக்கப்பட்ட ஆவிகள், சத்துருவின் கிரியைகள், வலு சர்ப்பத்தின் கிரியைகள் கற்பம் தரிக்க விடாதபடி அப்பா பிள்ளைகளை அழிக்க நினைக்கிற எந்த வலு சர்ப்பங்களும் இப்பொழுது அழிக்கப்பட்டு போகட்டும். இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது மகிமை இறங்கும். தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆளுகை செய்யும். என் இயேசு அற்புதம் செய்கிறவர். அவர் வசனத்தை அனுப்பி உங்களை குணமாக்குகிறவர். தம்முடைய வார்த்தையினாலே அவர் சகலவற்றையும் சிருஷ்டித்தவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும். காற்றையும் கடலையும் இறையாதே என்று சொன்ன பொழுது அமைதலாயிற்று. உங்கள் வாழ்க்கையில காணக்கூடிய எப்படிப்பட்ட இரைச்சலை, உங்களுக்கு எதிராக எழும்புகிற எப்படிப்பட்ட புயலை என் கிறிஸ்து இயேசு இந்த நாளிலே அவர் அடக்கி போடுவார். அவருடைய கண்கள் உங்களை கண்டது. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. தீமைகள் பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும். பொல்லாப்புகள் பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும்.
தன் குடும்பத்திற்காக, தன் வீட்டில் இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலும் என் கர்த்தருடைய கரம் பிள்ளைகள் மேலே இறங்கட்டும். வாலிப பிள்ளைகள் உம்முடைய கரத்தில் நான் தருகிறேன் சுவாமி. உன் வாலிப வயதில் நீ உன் சிருஷ்டிகரை நினை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளைகள் வாலிப வயதில் அப்பா படைத்த உம்மை நோக்கி பார்க்க கிருபை கொடுங்க சுவாமி. எஸ்டடி மொபைலுக்கும் இன்டர்நெட்டுக்கும் விபச்சாரத்துக்கும் வேசித்தனத்துக்கும் அருவருப்புக்கும் பொல்லாப்புக்கும் அடிமையாயிருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுங்கப்பா. என் இயேசு கிறிஸ்துவின் கரம் இந்த நேரத்தில் வாலிப பிள்ளைகள் மேலே இறங்கட்டும். சரியான பாதையை கற்றுக் கொடுக்கும் என் ஆண்டவர் அப்பா. நீங்க வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? என் கிறிஸ்து இயேசுவின் வசனத்தினாலே, வார்த்தையினாலே. ஜீவனுள்ள இந்த வசனத்தை வார்த்தையும் இருதயத்திலே யோசுவாக்கிட்ட சொன்னது போல இரவும் பகலும் அதன் மேல் தியானமாயிரு. கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அப்பா வாலிப பிள்ளைகள் இந்த நாட்களிலே உம்மை தேட நீர் கிருபை பாராட்டும். பிள்ளைகளுடைய இருதயத்தை நீர் திருப்புவீராக. கடினமான இருதயங்களை நீர் மாற்றுவீராக. கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை இயேசு நீர் பொருத்தணும் அப்பா. கோபத்தின் ஆவிகளும் எரிச்சலின் ஆவிகளும் பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும். இந்த நாளில பிசாசானவன் பிள்ளைகளுடைய இருதயத்தில் அவன் போடுகிற அந்த எரிச்சல், கோபம் எல்லாம் பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும் அப்பா. எனக்கு ஒருவர் உண்டு, என்னை ஒரு கண் பார்த்து கொண்டிருக்கிறது, ஆக நான் இந்த தீமையை, இந்த தீங்கை, இந்த தவறை செய்ய மாட்டேன் என்று சொல்லி எப்படி யோசேப்பு சொன்னானோ, எப்படி பாவத்தை விட்டு விலகி ஓடினானோ, அதுபோல ஏசப்பா பிள்ளைகள் விலகி போகும் என் தேவன் நீர் கிருபை பாராட்டும். வியாதியில் இருக்கிறவர்களுக்காக நான் செபிக்கிறேன். பலவீனத்தில் இருக்கிறவர்களுக்காக நான் செபிக்கிறேன். உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாக விளங்கும் என்று சொன்னீங்கப்பா. எப்படிப்பட்ட கட்டிகளும் இப்பொழுது இயேசு நாமத்தில் மறைந்து போகட்டும். சரீரத்தில் காணக்கூடிய வலிகள், வேதனைகள் எல்லாம் இப்பொழுது நீங்கி போகட்டும். சரீரத்தில் எந்த இடத்துல வலி இருந்தாலும் சரி, இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். வார்த்தை கிறிஸ்து இயேசுவின் ஜீவனுள்ள வார்த்தையை கொண்டு நான் பேசுகிறேன். இப்பொழுதே அவருடைய தழும்புகளால சுகம், வலிகள் எல்லாம் விலகி போக கடவுது இயேசுவின் நாமத்தினாலே. எஸ்டடி பலவீனப்படுத்துகிற பிசாசுகள் எல்லாம் விலகி போகட்டும். மந்திர தந்திரங்கள் எல்லாம் இப்பொழுது தகடுகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போகட்டும். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போவதாக. கண்ணிகள் எல்லாம் அறுபட்டு போகட்டும். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் எங்களை தப்புவிக்கிறவர் அப்பா நீங்க. எங்கள் வழிகளை செம்மைப்படுத்துகிறவர். இப்பொழுதே வழிகள் எல்லாம் செம்மையாக்கப்படட்டும். இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக அமரட்டும் அப்பா. உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகக்கூடாது. அம்மா ராஜேசப்பா, வேலைக்காக ஒரு சகோதரி நீங்க காத்திருக்கிறீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க அநேக இடங்களில நீங்கள் முயற்சி செய்து பார்த்திருக்கிறீங்க.
ஆனாலும் என் இயேசு சொல்லுகிறார், உங்களுக்கு இந்த நாட்களில் நான் வேலையை கொடுக்கிறேன், உங்களுக்கு ஏற்ற வேலையை என் இயேசு தருவேன் என்று சொல்லுகிறார். சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை காலின் கீழே நசுக்கி போடுவார் என்கிற வார்த்தையின்படி பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சூழ்ந்திருக்கிற எல்லா சத்ருவின் கிரியைகளும் சமாதானத்தை கெடுக்கும் எந்த ஆவிகளும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது அழிக்கப்பட்டு போகட்டும். உன்னதமானுடைய செம்மையான கரத்துல அப்பா பிள்ளைகளை நான் தருகிறேன் சுவாமி. ஹல்லேலூயா. மகிமை இந்த நேரத்துல ஒவ்வொருடைய கூடாரத்தையும் நிரப்பட்டும். அம்மாராஜா குடும்பத்தில் இருக்கிற பெரியோர் முதல் கொண்டு சிறியோர் வரைக்கும் என் தேவனுடைய மகிமை ஒவ்வொருவரையும் தொடணும் அப்பா. எஸ்டர்டே. ஹல்லேலூயா. அப்பா, குடும்ப நபர்களை மாத்திரமல்ல, உடைமைகளையும் என் தேவனுடைய இரத்தத்தால நான் பாதுகாக்கும்படி ஜெபிக்கிறேன். என் கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். பிள்ளைகள் மேல் ஆசீர்வாதம் வந்து தங்கட்டும். இழந்து போன எல்லாவற்றையும் மீட்டுக் கொடுக்கும் என் ஆண்டவர். எஸ்டர்டே. ஹல்லேலூயா. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரட்டும். கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் உண்டாகட்டும். சந்தேக பிசாசுகள் வெளியேறட்டும். தன் மனைவியை குறித்த சந்தேகம், தன் கணவனை குறித்த சந்தேகங்கள், இந்த சந்தேகத்தை உருவாக்குகிற பிசாசுகள் எல்லாம் வெளியேறட்டும். கர்த்தர் மேல் நம்பிக்கையா இரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்காக கர்த்தர் பேசுகிறார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய ஐக்கியம் ஒவ்வொருவரோடு இருக்கட்டும். இந்த பரிசுத்த ஆவியானவரை வாஞ்சியுங்கள் ராஜா. யாரெல்லாம் இந்த பரிசுத்த ஆவியை வாஞ்சியோடு கேட்கிறார்களோ இந்த கடைசி நாட்களில் பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தோடு உம்முடைய பிள்ளைகள் செயலாற்ற நீர் உதவி செய்வீராக. பரிசுத்த ஆவியானவருடைய ஹல்லேலூயா அந்த ஆறுதல், அந்த பலன், அந்த ஆலோசனை பிள்ளைகளோடு கூட என்றென்றைக்கும் இருக்கட்டும். நன்றி அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கிருபை பாராட்டும். கேட்கிற யாவரையும் என் தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். ஒருவரும் கைவிடாதபடிக்கு என் தேவன் இந்த நேரத்தில் ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்வீராக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, இதை உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.